உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் நன்மை தீமைகளை செய்யக்கூடிய அடிப்படையில் இறைவன் படைத்திருக்கிறான். 100% நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய மனிதன் என்று எந்த ஒரு மனிதனையும் நம்ம சுட்டிக்காட்ட முடியாது. நன்மைகளை செய்வது போல சில தீமைகளை மனிதன் செய்வான். அப்படிப்பட்ட அமைப்போடு தான் மனித குலத்தை இறைவன் படைத்திருக்கிறான். அதே போன்றுதான் இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்களை இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு, மனிதர்கள் அழிக்கப்பட்ட பிறகு மறுமை நாளிலே இறைவன் மனிதர்களை விசாரிப்பான். அப்படி விசாரிக்கிற அந்த விசாரணையில் ஒரு மனிதன் அதிகமான நன்மைகள் செய்திருந்தால் அவனுடைய அந்த மறுமை வாழ்க்கை என்பது நல்ல சுபிட்சமான ஒரு வாழ்க்கையாக அமைந்துவிடும். ஒரு மனிதன் தீமைகளை அதிகமாக, நன்மைகளை விட அதிகமாக செய்திருந்தால் அவனுடைய மறுமை வாழ்க்கை என்பது ரொம்ப துரதிர்ஷ்டவசமான, அவன் மறுமையிலே அழிவை சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை அமைந்துவிடும். அப்ப உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் எப்படி நன்மைகளையும் தீமைகளையும் செய்கிறார்களோ அதுபோன்று மறுமையிலே அல்லாஹ் மனிதர்களை விசாரிக்கிற பொழுது நன்மையை அல்லாஹ் பார்ப்பான். நன்மையினுடைய எடை அதிகமாக இருந்தால் அவன் மறுமையிலே வெற்றி பெற்று விடுவான். தீமையினுடைய எடை அதிகமாக இருந்தால் அவன் மறுமையிலே தோல்வி அடைந்து விடுவான். இப்படி மனிதனை சோதித்து பார்ப்பதற்காக ஒரு பரீட்சை கூடமாக மனிதனுடைய வாழ்க்கையை இறைவன் அமைத்திருக்கிறான். திருமறை குர்ஆன் வசனங்களை படிக்கிற பொழுது இந்த பேர் உண்மையை மனிதர்களால் விளங்க முடியும். ஆனால் நாம இந்த இஸ்லாத்தை பற்றி அறிய வேண்டும் என்றால் அந்த இஸ்லாத்தை அறிந்த தெரிந்த ஆலிம்கள் பேசக்கூடிய பேச்சை நாம கேட்கிறோம். அதிலிருந்து இஸ்லாத்தை விளங்கிக் கொள்ளக்கூடிய மக்கள் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறாங்க. நேரடியாக திருமறை குர்ஆனை படிப்பதும் நபிகளாருடைய பொன்மொழிகளை படிப்பதும் அப்படி இஸ்லாத்தை ஆய்வு செய்து பின்பற்றக்கூடிய மக்கள் கணிசமான மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் இவர்களை பொறுத்தவரையிலும் இறைவன் யாரை அதிகமாக விரும்புகிறான் என்றால் இஸ்லாத்தை அறிந்து இஸ்லாத்தை தெரிந்து ஆய்வு செய்து யார் பின்பற்றுகிறார்களோ, அறிவுபூர்வமாக யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான். அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் ஆலிம். ஆலிம்னா யாருங்க? அறிந்தவர் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான்.
அப்ப இந்த உலகத்தை பற்றி அறிந்தவர்கள், அறிவு திறன் அதிகம் பெற்றவர்கள் இறைவனை பற்றி அதிகமாக அஞ்சுவார்கள். ஏனென்றால் உண்மையான இந்த உலக வாழ்க்கையை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். சாமானியனை விட, சாமானியன் எப்படி இஸ்லாத்தை புரிந்து கொள்வானோ அதை விட அதிகமாக அறிவு திறன் உடையவர்கள், கல்வி வழங்கப்பட்டவர்கள் அதிகமாக இறைவனை அஞ்சுவார்கள். அப்ப இந்த உலகத்திலேயே வாழக்கூடிய மக்கள் சோதித்து பார்ப்பதற்காக இறைவன் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார். இந்த சோதனையை பற்றி, இந்த வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருமறை குர்ஆன் வசனங்களை தொடர்ச்சியாக நாம் படிக்க வேண்டும். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் திருமறை குர்ஆனை எடுத்து படிப்பது கிடையாது. வெறுமனே அரபி வசனங்களை மட்டும் ஓதி பார்ப்பதை மட்டும் வாடிக்கையாக கொண்ட நாம், அது மட்டும் அல்லாமல் திருமறை குர்ஆனுடைய தமிழாக்கத்தை எடுத்து வைத்து நாம் படிக்க வேண்டும். நம்முடைய மொழியில், நாம் விளங்கி வைத்திருக்கிற மொழியில் படிக்கிற பொழுது இறைவன் என்ன சொல்லுகிறான், நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறான்? இறைவனுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நாம இறைவன் சொல்லிய அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நமக்குத்தான் மறுமையிலே மிகப்பெரிய நன்மையாக அமைந்துவிடும். எனவே இறைவன் என்ன கட்டளையிடுகிறான், எதை தடுத்திருக்கிறான் என்பதை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருமறை குர்ஆன் வசனங்களை படிக்க வேண்டும். அதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். அப்ப திருமறை குர்ஆனுடைய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை இறைவன் சொல்லுகிறான். இன்னா கலக்கனல் இன்சான மின் நுத்துஃபத்தின் அம்ஷாஜின் நபுதலிஹி. மனிதனை சோதிப்பதற்காக கலப்பு விந்து துளியிலிருந்து மனிதனை நாம் படைத்தோம். மனிதனுடைய மூலம் என்னங்க? கலப்புடைய விந்து துளி. இந்த விந்துவின் மூலமாகத்தான் மனித குலம் படைக்கப்படுகிறது. அப்ப உலக வாழ்க்கையை சோதிப்பதற்காக, மனிதனை சோதிப்பதற்காக நாம் இப்படிப்பட்ட ஒரு அமைப்போடு மனிதர்களை படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மேலும் தொடர்ச்சியாக சொல்லுகிறான், வனபுலுவக்கும் பிஷர்ரி வல் ஹைரி ஃபித்னத்தன். நன்மை தீமையின் மூலமாக பரீட்சித்து பார்ப்பதற்காக உங்களை நாம் இந்த உலகத்திலே சோதிப்போம். வ இலைனா துர்ஜவுன், நம்மிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். நன்மை தீமையின் மூலமாக இந்த உலக வாழ்க்கையை சோதித்து பார்ப்போம், நம்மிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தெளிவாக உலக வாழ்க்கையை பற்றி சொல்கிறான். அப்ப சோதித்து பார்ப்பதற்காக இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் தந்திருக்கிறான். எதுல சோதிச்சு பார்க்கிறான்? நன்மையை செய்கிறானா, தீமை செய்கிறானா? கஷ்டங்களை கொடுத்து சோதிப்பான், இந்த கஷ்டங்களை பொறுத்து கொள்கிறானா? செல்வங்களை அதிகமாக வழங்கி அல்லாஹ் சோதிப்பான், இந்த செல்வத்தை வைத்து வழி தவறுகிறானா? அப்ப அதிகமான இன்பங்களை கொடுத்து சோதிப்பான், இந்த இன்பங்களின் மூலமாக நமக்கு இந்த மனிதன் நன்றி மறக்கிறானா?
பல சோதனைகளை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான், துன்பங்களை கொடுப்பான், மன கவலைகளை, மன அழுத்தத்தை கொடுப்பான். அப்ப இவற்றையெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனிதனாக இவன் தன்னுடைய உள்ளத்தை அமைத்துக் கொள்கிறானா என்று சோதித்து பார்ப்பதற்காக இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் என்ன செய்யறான், மனித குலத்திற்கு படைத்திருக்கிறான். அந்த சோதனையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் மறுமையிலே நன்மை மட்டும்தான் நம்மிடத்திலே வருமே தவிர நாம பெற்றெடுத்த பிள்ளைகளோ, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களோ, நாம் இந்த உலகத்திலே யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அப்படிப்பட்ட உறவுகளோ மறுமையிலே நமக்கு பயன் தராது. எல்லோரும் ஓடி ஒளிந்து விடுவார்கள். நாம் நம்முடைய நன்மைகள் அமல்கள் மட்டும்தான் மறுமையிலே நின்று பேசும். வேறு யாருமே நமக்கு என்ன செய்ய மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்க. இந்த உலகத்திலேயே கூட நாம ஒரு பொருளாதார உதவி கேட்டால் அது வரைக்கும் நட்பாக பழகிய ஒரு உறவு, அதுவரையும் நட்பாக இருந்த ஒரு நண்பர் காசு பணம் கேட்கிற அந்த நேரத்தில் முகம் சுளித்துக் கொள்வார். இப்ப காசுக்காக நீ பழகிறியா என்று பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப பொருளாதாரத்தை எதிர்பார்க்கிற பொழுது இந்த உலக வாழ்க்கையினுடைய நட்பில மிகப்பெரிய விரிசலை நம்ம பார்க்கிறோம். அற்பமான உலகத்திலே கிடைக்கக்கூடிய இந்த இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு ஒரு சின்ன தேவையாக இருந்தால் கூட அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக மனிதன் எந்த விதமான முயற்சியும் எடுப்பது கிடையாது. பெரும்பான்மையான மக்கள் என்ன செய்யறாங்க, இவனுக்கு எதுவுமே செஞ்சிடக்கூடாதுன்னு ஆசைப்படுறாங்க. நம்மிடத்திலிருந்து எந்த ஒரு பொருளாதார உதவியும் அவனுக்கு போயிடக்கூடாது, நாம எதுவுமே செஞ்சிடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அப்ப மறுமையில எப்படி நினைப்பாங்க யோசிச்சு பாருங்க. மறுமையிலே ஒவ்வொருவரும் தன்னுடைய மறுமை வாழ்க்கை என்னவாகும் என்று அனைவரும் பயத்தில் இருப்பார்கள். நபிமார்கள் கூட என்ன செய்வாங்க, நம்முடைய மறுமை வாழ்க்கை என்னவாகும் என்கிற சிந்தனையில இருப்பாங்க. ரசூல் அதை சொல்றாங்க, எனக்கு மறுமையில என்ன ஆகும், மறுமை விசாரணையில அல்லாஹ் எனக்கு என்ன தீர்ப்பளிப்பான் என்று எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நாளிலே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, மறுமை வாழ்க்கையிலே யாரும் எந்த விதமான உறவுகளும் நமக்கு பயன் தராது, நாம செய்த நன்மைகளை தவிர. இந்த உலகத்திலே பல இன்பங்களை கடந்து, பல துன்பங்களை கடந்து நாம செய்யக்கூடிய அமல்கள் தான் மறுமையிலே நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது. திருமறை குரானில் அல்லாஹ் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். வல் வஸ்னு யௌம இதில் ஹக், அந்நாளில் மதிப்பீடு செய்தல் உண்மை. மதிப்பீடு செய்தல்னா என்னங்க? நன்மை தீமையை வைத்து அல்லாஹ் மதிப்பீடு செய்வான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபமன் தகுலத் மவாசீனுஹு ஃப உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருடைய நன்மையினுடைய எடைகள் கனமாக இருக்கிறதோ அவர் மறுமையில வெற்றி பெற்று விட்டார். நன்மையினுடைய எடை அதிகமாக இருந்தா அவர் மறுமையில என்ன செஞ்சிருவார், ஜெயிச்சிருவார், அவருக்கு தோல்வி கிடையாது. உம்முஹு ஹாவியா, யாருடைய எடைகள் லேசாக இருக்கிறதோ, நன்மையினுடைய எடை லேசா இருக்குதோ அவருடைய இடம் நரகம்.
என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்முடைய நன்மை அதிகமாக இருந்தால் கிடைக்கக்கூடிய இடம் சொர்க்கம், தீமையினுடைய எடை அதிகமாக இருந்தால் கிடைக்கக்கூடிய இடம் நரகம் என்பதை புரிந்து கொண்டால் இந்த உலக வாழ்க்கையிலே அதிகமாக நன்மைகள் செய்வதற்கு நம்ம ஆசைப்படுவோம். நன்மைகள் என்றால் கடமையான விஷயங்களை தவிர்த்து அதிகமாக செய்யக்கூடிய அமல்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று கடமையான காரியங்களை பேணுதலாக செய்யக்கூடிய செயல்பாடுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக கடமை, அல்லாவினால் கடமையாக்கப்பட்ட செயல்பாடுகள். நாம 5 நேரம் தொழக்கூடிய தொழுகை, இந்த தொழுகையில நமக்கு ஒரு கட்டுப்பாடு, ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதா என்று ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்கணும். 5 நேரம் தொழ வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. இன்ன சலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா. தொழுகை என்பது முஸ்லிம்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. அந்தந்த நேரத்தில் தொழுது விட வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான்? தொழுகையை கடமையாக்குகிறான். ஆனா நாம என்ன செய்கிறோம்? வாரத்துல ஒரு ஜும்மா தொழுதால் போதும், இந்த தொழுகை வைத்து மறுமையில வெற்றி அடைந்து விடலாம் என்கிற ஒரு பேராசை. வாரத்துல ஒரு நாள் தொழுதால் போதும். ஒரு நாள்னா எவ்வளவு மணி நேரம்? 10 நிமிடம் தொழுதால் போதும். அந்த 10 நிமிடம் இறைவனை நினைத்தால் போதும். அந்த 10 நிமிடம் இறைவனுடைய அந்த வசனங்களை வாசித்தால் போதும். இறைவனை திக்ரு செய்தால் போதும், நாம மறுமையில சொர்க்கம் சென்று விடலாம் என்று நம்ம நினைக்கிறோம், ஆசைப்படுகிறோம். ஆனால் திருமறை குர்ஆனை எடுத்து படிக்கிற பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், சொர்க்கத்திற்கு இலகுவாக நம்மால் சென்று விட முடியாது. அம் ஹசிபுத்தும் அன் ததுகுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு இலகுவாக உங்களால் செல்ல முடியுமான்னு அல்லாஹ் கேட்கிறான். மஸ்ஸத்துக்குமுல் பஅஸாயி வதர்ரா, கடுமையான துன்பங்களை சந்திக்க வேண்டும், கடுமையான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும். அப்ப இந்த கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாம் சந்திக்காம இலகுவா உங்களால் சொர்க்கத்திற்கு போக முடியுமான்னு அல்லாஹ் கேட்கிறான். ஏன்னு கேட்டா சொர்க்கம் என்கிற இன்பம் என்பது சாதாரண ஒரு இன்பம் கிடையாது. இந்த உலகத்திலே நாம அனுபவிக்கிற இன்பங்களை போன்ற இன்பங்கள் சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் கிடையாது. 7 வானங்களையும் உள்ளடக்கக்கூடியது சொர்க்கம். ஒரு வானம் என்னங்க, இப்ப நம்ம வானத்தை நம்ம அளவிட முடியுமா? பூமியை அளந்து அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, இத்தனை ஆயிரம் சதுர கிலோமீட்டர் என்று என்ன செய்யறான்? பூமியை அளந்து சொல்லுகிறான், சந்திரனை அளந்து சொல்லுகிறான். ஆனால் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வானத்தை யாராலும் அளந்து சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா வானம் ஒவ்வொரு நொடியும் விரிந்து கொண்டே செல்கிறது, பெருசாயிட்டே போகுது. அப்ப பெருசாகி பெருசாகி எந்த அளவுக்கு பெருசாகுது? ஒரு நொடிக்கு எவ்வளவோ லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் வானம் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. அப்ப அவ்வளவு பெரிய வானத்தினுடைய பரப்பளவாக சொர்க்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான்.
சொர்க்கத்தினுடைய இன்பங்களை கொண்டு நபிகளார் அவர்கள் சொல்லுகிற பொழுது, அந்த சொர்க்கத்திலே ஒரு முஸ்லிம் நுழைந்து விட்டால் அவனுக்கு முதுமை வராது. 60 வயசு 70 வயசுக்கு மேல ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழுகிற இந்த காலகட்டம் என்பது ரொம்ப கடினமான காலகட்டம். ஆனால் மறுமை சொர்க்கத்திலே என்றுமே இளமை, என்றென்றும் இளமை. 20 வயது ஒரு மதிக்கத்தக்க இளைஞரை போல 1000 ஆண்டுகள் பல்லாயிரம் ஆண்டுகள் நாம மறுமை வாழ் சொர்க்கத்திலே வசிப்போம். அங்கே முதுமை நமக்கு ஏற்படாது, மரணம் ஏற்படாது. எல்லா மனிதனுடைய வாழ்க்கைக்கும் ஒரு முடிவு என்பது மரணம். அந்த மரணத்தை கண்டுதான் மனிதன் அஞ்சுகிறான். எவ்வளவு 1000 கோடி சொத்துக்கள் இருந்தாலும் மரண நேரத்திலே இந்த சொத்துக்களை வைத்து மரணத்தை விட்டும் நம்மால் தப்பிக்க முடியும் என்றால் அவன் என்ன செய்வான்? எல்லா சொத்தையும் வித்துருவான், எல்லா சொத்தையும் அடைமானம் வைத்து விடுவான். எனக்கு என்னுடைய உயிர் தான் முக்கியம். மருத்துவமனையில கொடிய நோய், மிகப்பெரிய செல்வந்தர். அப்ப இவ்வளவு 1000 கோடி இவ்வளவு 100 கோடியை நீங்க செலவு செஞ்சாதான் உங்களுடைய நோயிலிருந்து நீங்கள் விலக முடியும், உங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிற பொழுது 100 கோடி அவனுக்கு பெருசா தெரியாது. என்னுடைய வாழ்க்கை எனக்கு திரும்ப வேண்டும், என்னுடைய உயிர் என்னிடத்திலிருந்து போய்விடக் கூடாது. எந்த வயசுல? 70 வயசுல, 60 வயதில் எல்லா இன்பங்களையும் அடைந்து எல்லா இன்பங்களையும் ருசித்து பார்த்த ஒரு மனிதன் சொல்லக்கூடிய பேசக்கூடிய பேச்சு என்னங்க? நான் மரணம் அடைந்து விடக்கூடாது, இன்னும் சில ஆண்டுகள் உயிரோடு வாழ வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படுகிறான். அப்ப மறுமை வாழ்க்கையில சொர்க்கத்திலே மனிதனுக்கு மரணமே கிடையாது, நோய்வாய்ப்பட மாட்டான். கடுமையான நோய், சாதாரண ஒரு நோய், சின்ன ஒரு நோய், அந்த நோய் மனிதனுடைய உள்ளத்தை மாற்றி விடுகிறது, மிகப்பெரிய மன அழுத்தத்தை அவனுக்கு ஏற்படுத்தி விடுகிறது, அவனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விடும். பல நோய்கள் புரட்டி போட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நோய்கள் மறுமையில சொர்க்கத்திலே எந்த ஒரு மனிதனுக்கும் ஏற்படாது. சளி ஏற்படாது, மலஜலம் கழிக்க மாட்டான். இப்ப நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு இடத்துல உட்கார முடியாது. பல மணி நேரம் உட்கார முடியுமா? ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு நிகழ்ச்சியை உட்கார்ந்து பார்ப்பது என்பது, ஒரு இடத்துல அமர்வது என்பது மனிதனுக்கு சிரமமான ஒரு காரியம். ஏன்னு கேட்டா அவனுக்கு மலஜலம் சிறுநீர் கழிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். உடனே அவன் என்ன செய்வான்? எந்திரிச்சு பாத்ரூம் போவான். இந்த தொந்தரவு மறுமையில சொர்க்கத்திலே எந்த ஒரு முஸ்லீமுக்கும் ஏற்படாது. அவனுக்கு உடம்பில் வரக்கூடிய வியர்வை மூலமாக அதனுடைய அந்த உடல் தேவைகளை, இயற்கை தேவைகளை அவன் பூர்த்தி செய்து கொள்வான். உடம்பிலிருந்து வியர்வையாக கழிவுகள் வெளியேறிவிடும். அந்த வியர்வை கூட எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் கஸ்தூரியினுடைய நறுமணத்தை போன்று வாடை அடிக்கக்கூடியதாக அவனுடைய வியர்வையினுடைய நறுமணம் இருக்கும்.
அப்ப இப்படிப்பட்ட மறுமை வாழ்க்கையாக சொர்க்கத்தினுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிற பொழுது அதுக்கு ஒரு ஜும்மா தொழுதா போயிட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு ஜும்மா 10 நிமிஷம் நம்ம தக்பீர் கட்டி சஜ்தா செஞ்சுட்டு போனா முடிஞ்சு. நமக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? 7 வானம் பரப்பளவு கொண்ட சொர்க்கத்தை வாப்பா நீ எடுத்துக்க, அல்லாஹ் கொடுத்துருவான். நம்ம எந்த ஒரு சிரமமும் பட வேண்டாம் என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் கஷ்டப்பட்டால் தான், துன்பப்பட்டால் தான், பல சிரமங்களை சந்தித்து கஷ்டப்பட்டு அமல்கள் செய்தால்தான் மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும் என்று நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் என்ன செய்கிறான்? நமக்கு அதைத்தான் சொல்லுகிறான். எனவே 5 நேரம் தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். மறுமையிலே அதுதான் முதலாவதாக அல்லாஹ் விசாரிப்பான். பல விதமான கேள்விகளை அல்லாஹ் கேட்கக்கூடிய இறைவன் முதலாவதாக நீ தொழுதாயான்னு அல்லாஹ் கேட்பான். தொழுதுட்டோம்னு நம்ம பதில் சொல்லிட்டோம்னு வைங்க, அடுத்தடுத்து கேட்கப்படக்கூடிய எல்லா கேள்விகளும் சுலபமாக நமக்கு அமைந்து விடும். முதல் எடுத்த கேள்விக்கே நம்மால் பதில் தெரியவில்லை என்றால், யாருக்கு பதில் தெரியாது? யார் தொழவில்லையோ அவர்களால் பதில் சொல்ல முடியாது. பொய் சொல்ல முடியுமா? நம்ம ஒருத்தர் கேட்போம், ஏப்பா தொழுதியான்னு கேட்போம். தொழுதுட்டேன்னு அவர் பொய் சொல்லுவார். பொய் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இறைவனிடத்தில் இந்த மாதிரி பொய் சொல்ல முடியுமா? உள்ளத்தை அறிந்தவன் இறைவன். இன்னும் சொல்ல போன உடல் உறுப்புகள் நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்காது. நம்முடைய வாய், நம்முடைய நாவு நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்காது. நம்முடைய கரங்கள், நம்முடைய கால்கள், நம்முடைய தோள்கள் நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்காது. எல்லா உறுப்புகளும் இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இறைவன் கேள்வி கேட்கிறான் என்றால் நாவு பதில் சொல்லும். அந்த பதில் என்பது நமக்கு எதிராக இருக்கும். நாம நினைப்போம், நம்முடைய நாவு நமக்கு ஆதரவா பேசுவோம், நம்முடைய உறுப்பு நமக்கு ஆதரவா பேசுவோம். ஆனால் நமக்கு எதிராக நம்முடைய உறுப்புகள் சாட்சி சொல்லும். ஏனென்றால் நம்முடைய உறுப்புகள் அனைத்தும் இறைவனுக்கு சொந்தமானது, நாம் இறைவனுக்கு சொந்தமானவர்கள். அப்ப இறைவனிடத்திலே எந்த ஒரு பொய்யும் நம்மால் பேச முடியாது என்று இருக்கக்கூடிய அந்த நாளிலே நாம தொழாமல் இருந்தோம் என்றால் நான் தொழவில்லை என்றுதான் பதில் சொல்வோம். அதற்கு பிறகு கேட்கப்படக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் அவனால் முறையாக பதில் சொல்ல முடியாது என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. முதலாவதாக தொழுகையை பற்றி இறைவன் கேட்பான். அதற்கு சரியா பதில் சொல்லிவிட்டால் பிறகு கேட்கப்படக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் அந்த மனிதன் இலகுவாக பதில் சொல்லி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. எனவே 5 நேரம் தொழக்கூடிய தொழுகையின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை என்பது மறுமையிலே நமக்கு சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நாம இந்த உலகத்திலே செய்யக்கூடிய தீமைகள், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். யார் தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அந்த தொழுகை என்பது வெட்கக்கேடான காரியத்தை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது. 5 நேரம் தொழக்கூடியவரிடத்துல தீமைகளை நம்ம குறைவா தான் பார்க்க முடியும், அதிகமா பார்க்க முடியாது. தொழாத மனிதனிடத்துல அதிகமா பார்க்கலாம். தொழக்கூடியவர்கிட்ட என்ன செய்ய முடியும்? அவர் பயப்படுவார். ஃபஜ்ர் தொழுதா லுகர் வரைக்கும் அந்த பயம் இருக்கும், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அசர் வரையும் பயம் இருக்கும், லுகருடைய தொழுகை அசர் வரையும் பயம் இருக்கும். இப்படி 5 நேரமும் இறைவனை நினைத்து நினைத்து அச்சப்பட்டு தொழுகிற பொழுது அந்த அச்சம் 24 மணி நேரமும் அவனுக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த பயன் என்பது அவனுடைய தீமையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக தொழுகை அமைந்திருக்கிறது. எனவே 5 நேரம் தொழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய தொழுகை தான் மறுமையிலே நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அடுத்ததாக நாம செய்யக்கூடிய மற்ற மற்ற அமல்கள், தொழுகை அடுத்து நாம செய்யக்கூடிய அமல்கள் குர்ஆனை ஓதுவது. ஆனால் குர்ஆனை ஓதக்கூடிய பழக்கத்துல ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை, 10 நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. குர்ஆனுடைய வாசகங்கள்ல ஒரு எழுத்தை நீங்கள் ஓதினால் அதற்கு அல்லாஹ் 10 நன்மைகளை வழங்குகிறார். ஒரு சூறாவுல 100 எழுத்து இருக்குன்னு வைங்க, 1000 நன்மைகளை சம்பாதித்த ஒரு பாக்கியத்தை பெற்றவர்களாக நம்மால் மாற முடியும். அப்ப குர்ஆனை எடுத்து வைத்து நம்ம ஓதணும், நன்மையை நாடி ஓத வேண்டும். ஆனால் பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டாங்க, குர்ஆனை ஓதுவது கிடையாது. இப்ப போன் வந்து விதவிதமான பல டெக்னாலஜி நிறைந்த ஒரு போன்கள் வந்த பிறகு என்ன செய்யறாங்க, போனை பயன்படுத்தக்கூடிய மக்களாக மாறிவிட்டார்கள். போனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா போன்ல குர்ஆனை வாசிக்கக்கூடிய இணையதளம்லாம் இருக்கும், அப்படிப்பட்ட வசதிகள் எல்லாம் போனிலே இருக்கும். ஆனா அதன் பக்கம் செல்ல மாட்டாங்க. என்ன செய்வாங்க, சமூக பேஸ்புக், வாட்ஸ்அப்னு சொல்லி மற்ற மற்ற காரியங்கள் அதிகமான நேரத்தை செலவழித்து விட்டு குர்ஆனை ஓத தெரிந்த மக்கள் கூட குர்ஆனை ஓதாமல் தன்னுடைய வாழ்க்கையை என்ன செய்யறாங்க, அமைத்துக் கொள்கிறார்கள். சில பேர் இளமை பருவத்துல சிறு வயதுல குர்ஆனை நன்கு கற்று நன்கு ஓதக்கூடிய சிறுவனாக இருந்து இளமை பருவம் வரை அந்த குர்ஆனை ஓதக்கூடிய பழக்கம் இருந்த காரணத்தினால் என்ன செய்வார், அழகா ஓதுவார். ஒரு கட்டத்துல குடும்பஸ்தனாக மாறிய பிறகு வேலை இருக்கு அது இருக்குன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு குர்ஆனின் பக்கம் நாட்டம் இல்லாதவர்களாக ஓதாதவர்களாக மாறிய பிறகு குர்ஆனுடைய எல்லா விஷயங்களையும் மறந்து விடுவார். பல பேரை நம்ம பார்க்கிறோம், எனக்கு நீங்க குர்ஆனை ஓதி சொல்லி கொடுங்க, ஏன் பை சின்ன வயசுல நீங்க பழகலையா, ஓத சொல்லி கொடுக்கலையா, மதரசா போகலையா, போனேன் கத்துக்கிட்டேன் ஓதனேன், ஆனா மறந்துடுச்சு.
சொல்லக்கூடிய ஆட்களை நம்ம பார்க்கிறோம். இப்ப ஏன் மறக்குதுன்னா நாம பயன்படுத்தல, ஓதல. எடுத்த பயிற்சியை அதை தொடர்ச்சியாக நம்ம அதை செய்கிற பொழுதுதான் அந்த பயிற்சி நம்முடைய நினைவில் இருக்கும். இல்லை என்றால் அது நாள் போக்கில் என்ன செய்யும், மறைந்து விடும், மறந்து விடுவோம். மறுபடியும் கற்றுக்கொள்வது என்பது ரொம்ப சிரமமாக அமைந்து விடும். எனவே குரானை ஓத தெரிந்தவர்கள் தொடர்ச்சியாக குரானை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் கற்றது அதுக்கப்புறம் நீங்க குரானை ஓத மறந்து விட்டால் அதற்கு மறுமையிலே தண்டனை இருக்கிறது. குரானை கற்று என்ன செய்யணும், அதை மனதில் வைக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தெரியாத மக்களுக்கு எடுத்து சொல்லணும். நீங்க நினைப்பீங்க ஆலிம்கள் தான், ஹஜரத்துமார்கள் தான் குரானை கற்று மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நபிகள் நாயகம் அவங்க அப்படி சொல்லல. எப்படி சொல்றாங்க? உனக்கு ஒரு செய்தி கிடைத்தாலும் பிறருக்கு எடுத்து சொல்லு. ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் என்ன செய்யணும், பிறருக்கு எடுத்து சொல்லணும். அப்ப நாம கற்றறிந்த கல்வியை பிற மக்களுக்கு என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். நம்முடைய நண்பர்களுக்கு, ஓத தெரியாத நண்பர்களுக்கு உட்கார்ந்து சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தோம் என்றால் நாம கற்றறிந்த கல்வி நம்மிடத்துல மறையாது. மேலும் அதிகமாக படிக்க வேண்டும் என்கிற ஆசை அதிகமாக நமக்கு ஏற்படும். ஒரு எழுத்து ஓதினால், குரானிலே ஓதினால் 10 நன்மை நமக்கு கிடைக்கிறது. மேலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எலுமிச்சம்பழத்தினுடைய உதாரணத்தை காட்டுறாங்க. யார் குரானை ஓதக்கூடியவங்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான உதாரணம் எலுமிச்சம்பழம். அதனுடைய வாசனையும் நன்றாக இருக்கும், அதனுடைய சுவையும் நன்றாக இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட மிகச்சிறந்த உதாரணம் உடையவராக திருமறை குரானை ஓதக்கூடியவர் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இப்படி குரானை எடுத்து படிக்கணும். பல வீடுகள்ல ஆரம்ப காலகட்டங்கள்ல தெருக்கள்ல நடக்கிற பொழுது வீட்டிலே ஓதக்கூடிய குரானுடைய வாசகம் வெளியே கேட்கும். ஆனா இன்றைக்கு நீங்க தெருக்கள்ல நடந்து பாருங்க, வீட்டுல ஓடக்கூடிய தொலைக்காட்சி சீரியலுடைய சத்தம் தான் வெளியே கேட்கும். அல்லது தொலைக்காட்சியில ஓடக்கூடிய பாடல்களுடைய சத்தங்கள் வெளியே கேட்கும், திரைப்படங்களுடைய சத்தங்கள் வெளியே கேட்கும். குரானை ஓதக்கூடிய பழக்கம் பல வீடுகள்ல பெண்களிடத்துல மறைந்து விடுகிறது. ஓத மாட்டேங்கிறாங்க. ஓத தெரிந்தாலும் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, ஓத மாட்டேங்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு செய்தான், ஒரு முசீபத்து, அந்த தொலைக்காட்சி பெட்டியை ஆன் செய்து கொண்டு எல்லா விதமான மார்க்கத்துக்கு விரோதமான ஹராமான காரியங்களை பார்க்கக்கூடிய மக்களாக பல குடும்பங்கள் இருக்கிறது. குரானை ஓதக்கூடியவர்களுடைய பழக்கம் என்ன ரொம்ப குறைந்து விட்டது. அப்ப குரானை ஓத வேண்டும், வேதங்களை படிக்க வேண்டும், குரானை படிக்க வேண்டும், தமிழ் அர்த்தத்தை படிக்கணும். அரபியில எப்படி ஓதணுமோ அதே போன்று என்ன செய்யணும், தமிழ் தர்ஜுமாவை எடுத்து வைத்து அதனுடைய வசனங்களை படிக்கிற பொழுது மிகப்பெரிய மாற்றம் நம்மிடத்துல ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு நாம வாழக்கூடிய இந்த அற்ப வாழ்க்கையில அதிகமான நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக.
எதையெல்லாம் நபிகள் நாயகம் அவங்க நன்மை தரக்கூடிய காரியமாக சொல்லுகிறார்களோ அந்த அத்துணை காரியங்களை முடிந்த அளவிற்கு செய்து மறுமையிலே அதிகமான எடை பெருத்த நன்மையினுடைய எடை பெருத்தவர்களாக மறுமையை சந்திக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வான் என்று கூறி ஜும்மாவுடைய முதலுரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.